வாடா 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 வாடா.
வாடா வாடா வாடா.
ஏய் வாடா. ஏய் ஏய்,
வாய்
இப்போது நாம் எங்கே வந்திருக்கின்றோம்?
தேன் அடிக்க வந்திருக்கிறோம்.
அதோ பார்த்தாயா?
வந்தவங்க வச்சுக்கிட்டு எங்கடா வந்துக்கிறான்?
ஏய்,
தேன் அடிக்க தானே வந்துக்கிறான்.
வேற வந்திருக்கிறான்.
பார், தேன் புளியும் போடு கொட்டி கொண்டு இருக்கிறது. ஆ, லபுக்கு லபுக்குன்னு கிளம்புது, கபுக்கு கபுக்குன்னு அடிக்குது.
ஏய், அடிக்கும்.
அது வீசி
ஏய், பாதி முடிதா கொளுத்திட்டேடா.
வெஹிக்கிள் போட்டு.
பார்த்தாயடா, இந்த அழுத காலகத்திலே அவனுடைய ஆலயத்திலே. ஏய்,
நடப்புடியா போய்க்கிறான்.
மூணு வருஷமா முடியே வெட்டல நான். டேய், பணம் இல்லையா?
பணம் இல்லையா?
நீதான் பாதி கொளுத்திட்டியா?
பேசக்கூடாது, அடிப்பார்கள் அடிப்பார்கள்.
ஏய், அத பார்த்தாயா? அடுத்த காலகத்திலே அம்மன் ஆலயம் சென்று அங்கே உள்ள ஏய் விலை உயர்ந்த நகைகளை
அம்மன் ஆலயம் விலை உழந்த நகைகள் கைவட்ட விட என்ன விலை உழந்த நகைகளை
களவான்.
களவாடலாம்.
ஏய், பார்த்தால் தந்த தனிமையிலே
எந்த தனிமை,
ஒரு தனிமையிலே செல்கின்றார். அவள் யார்? எந்த நாடு? என்ன பேரு கேட்கணும்.
எந்த நாடு?
ஏ பேரு கேட்கணும்.
அவ பேரை கேட்கணும். அழுது கொண்டு செல்கிறாளே, என்ன?
ஆமாட்டா, பின்தொடர் செல்ல வேண்டும். புறப்படு போகலாம்.
போ போ.
போடா போடா.
பெண்ணாக பெண்ணாக நானும் மண் மீது தானே பிறந்தது வீண் தானா?
ஆ.
பெண்ணாக நானும் மண் மீது தானே பிறந்தது வீண் தானா?
ஆ.
வாழ்தானா?
அண்ணா.
என்னடா இது? ஏய், நாம பின்தொடர செல்கின்றோம், அந்த பெண்மணிக்கோ செல்கின்றாளே, விடவே கூடாது.
ஐயா ஐயா, தோசை வருது, ஈச பிடிக்கலாமா?
என்னடா? ஏய், ஈச பிடிக்க போற ஈச நாம் எங்க வந்திருக்கணும் சொன்னா, ஏய், தனிமையில ஏந்தி கொண்டு செல்கின்றார்.
விரைந்து சென்று அவள் யார் என்று ஓட ஓடு.
ஆமாட்டா, கேட்க வேண்டும். புறப்படு போகலாம்.
பண்பாடு இல்லாமல் மண்மேலே பாழாக பிறந்தேனா?
பண்பாடு இல்லாமல்
மண்மேலே பாழாக பிறந்தேனா?
தேனான வாழ்வு திசை மாறி
வீணான பாலாய் விரும்பாத மலரா,
வீணான பாலாய் விரும்பாத மலரா நிம்மதி இழந்தாச்சி.
பெண்ணாக நான் மண் மீதில் தானே பிறந்தது வீண் தானே.
தலைவா பார்த்துருக்கிறா சாப்பிட்டு ஏன்
ஏய், வணங்க வணங்க வாவி. ஏய்
ஐயோ பீஸ் போச்சா?
ஏண்டா? டேய், என்ன செய்யற?
ஐயோ மண்டை பொழுது கட்டுறப்ப ஐயோ நத்தமா நொய்வுதே.
டேய்
யார் நான் நூத்தி எட்டுக்கு போன் பண்ணுங்களேன்.
டேய், என்னடா?
ஐயோ வண்டி வருது, என்ன வாரி போறதுக்கு வண்டி வருது.
என்ன?
கடவுளே, பெருமாள் கோயில மணியை யாராங்க கட்டி வச்சு
டேய் டேய், இருக்குது
எனக்கே பிடிக்குது. உம்மால உனக்கு குமிரி போட்டு
குமிரி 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 போயிருக்கான். டேய், வீங்க போச்சு.
திருவண்ணாமலையா
ஆ, போலூருக்கு போயிடு.
போலூர் ஹாஸ்பிட்டலா?
ஆமாட்டா, ஆமா, தாரா எம்பிபிஎஸ் தாரா ஒரு ஊசி போட்டுக்கோ. வடைக்க. ஏய், அவளை விடவே கூடாது.
ஓ தாரா
விட்டு செல்ல வேண்டாம், புறப்பட்டு வா.
பெண் என்று பாராமல் எல்லோரும் மீது பழி சொல்வார்.
பெண்ணென்று பாராமல் எல்லோரும் என்னை பழி சொல்வார்.
பெண் என்று பாராமல் எல்லோரும் என் மீது பழி சொல்வார். வீணான பாலாய் விரும்பாத மலராய்,
வீணான பாலாய் விரும்பாத மலராய்,
வீணான பாலாய் விரும்பாத மலராய் நிம்மதி இழந்தாச்சி, என் வாழ்வை அழிந்தாய்.
பெண்ணாக நானும் மண் மீதில் தானே பிறந்தது வீண் தானா, வளர்ந்தது வீண் தானா.
ஆண்டவா, ஆண்டவா, இறைவா, எங்களுடைய வாழ்க்கை எப்படிதான் திசை மாறி போக வேண்டுமா? நாங்கள் யாருக்கு தீங்கு செய்தோம்? யாருடைய குடியை நாங்கள் கெடுத்தோம்? இப்படி எங்களுடைய வாழ்க்கையை இழந்து நாங்கள் இருவரும் தனிமரமாக நிற்கின்றோமே ஆண்டவா. இறைவா, இருந்தாலும் என்னுடைய அண்ணனும் தாகத்தோடு தவித்துக் கொண்டிருப்பார். தாகத்தோடு இருக்கக்கூடிய என்னுடைய அண்ணனுக்கு இப்பொழுதே தண்ணீர் கொடுக்க வேண்டும். செல்கின்றேன்.
ஏய், அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு உங்க போட்டுக்கிட.
எங்கடி ஓடுற?
அடிய போடி பச்சை திருக்கி நான் விழுந்த வழிக்கு போட்டுக்கின மடக்கி.
அடிய போடி பச்சை சிரிக்கி,
அடிய போடி பச்சை திருக்கி நான் விழுந்த வழிக்கு போட்டுக்கின மடக்கி.
அடிய பொண்ணு கிட்ட வாடி நாத்தா தோடி நீ வேண்டாம். சிலுக்கு சுமித்தாவ சிலுக்கு சுமித்தாவ சிலுத்துக்கிறது
ஏய் ஏய் என்ன இது?
ஆ
என்னடா இது? என்ன இது? என்னடா இது? என்ன?
பொம்பளை முன்னாடி அடிக்காதடா பாடு.
ஏய்
என்ன நினைப்பா என்ன? ஓ மயிருக்கோ
ஏய் போறியா? ஏய், அவள் எந்த நாடு கேட்டியா? எந்த நாடு?
கேட்கலாம். உட்காரு உட்காரு உட்கார்றா பாடி, டென்ஷன் பார்த்தாரு உட்கார்றா.
உட்கார் சொல்லு. உட்கார சொல்றா. ஏய் சீக்கிரம் கேளு.
ஏய்
ஓடு லேக்க
தேங்காய் எண்ணெய் கேட்கிற, தேங்காய் எண்ணெய்.
அம்மாடா,
நவுத்தி கடாசி புடு
தலை தலை தலை.
ஐயோ அம்மா, நான் ஒண்ணும் பண்ணல கடவுளே.
அம்மா
அம்மா ஊ,
அப்பா
ஜலப்பற.
அப்பா ஊ. ஏய், யார் அடிச்சா உன்ன? யார் அடிச்சா? ஏன் சும்மா ஊம்பி ஊம்பி ஆயிர
ஏய் தேம்பி தேம்பி.
தெரியாதுடா பாடி எனக்கு.
ஏய் யாரு பாரு?
இந்த அடர்ந்த கானகத்திலே அழகிய சிலை போல் காட்சி அளிக்கிறார்.
ஐயோ, ஒரு வேளை பைத்தியமா? ஐயோ, அவனை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு.
இப்பேற்பட்ட அழகை பார்த்தது கிடையாது.
நீ என்னதான் சொல்ல வர?
வா,
நான் ஆடா மாடா பாபான்ற
ஐயோ வா, படுத்துக்கோ கம்முன்னு வா. மாமாவை டென்ஷன் பத்தாத வந்து மாமாக்கு பிபி ஏறி போச்சு. வாடியே,
என்ன சொல்ற? எனக்கு ஒண்ணும் புரியல.
புரியலையா? ஏய், தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஓடி நாம உள்ளுக்குள்ளே. தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடி நாம மாமா கிட்ட பக்கத்திலே மகிழ் நாம் பக்கத்திலே மழை பெய்யுதா? அப்பப்பப்பா அப்பப்பப்பா டைமுடா, சீக்கிரமா டைமுடா.
ஏய் ஏய் கேட்டியாடா?
எப்படியா பையனை விட மாட்டான், போறவனை விட மாட்டான்.
ஏய் அவள் யார்? எந்த நாடு கேட்டியா?
டென்ஷன் பத்தாத மாமா.
ஏய் கேட்டியா இல்லையா?
நான் மூடியா விட்டு பண்றேன். நீ தான் என்ன நூத்தி இருபதுல போது தப்புன்னு இருபதுல வந்து நின்னு.
ஏய் கேட்டியா இல்லையாடா? ஏய் கேட்டியாடா அவளை?
உட்காரு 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 உட்காரு, கேட்கற உட்காரு உட்காரு.
சொல்லு, கேள்றா அவளை.
அசிங்க
தாக்க முடியல. கேள்றா அவளை, கேள்றா அவளை, கேள்றா அவளை.
வீட்டுல போய் என்ன பண்ண தூங்கிட்டியா? உட்காரு கேக்குற மச்சான், டென்ஷன் பார்த்தாத.
ஏய் சீக்கிரம் கேளுடா.
வா. இந்த அனக காரகத்திலே அம்மன் ஆலயத்திற்காக வந்தோம். ஆலயத்தில் இருக்கும் சிலை போல் காட்சியளிக்கிறார்
நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல, புரியும்படி சொல்லு.
மச்சான்.
யாரு மச்சான்? யாரா மச்சான்? ஏய்
இதுவா முக்கியம்? சிலையாக இருக்கிறது.
ஏ
இந்த சிலையை செதுக்கிய உளி எப்பேற்பட்ட உளி?
ஏ அது எப்படிப்பட்ட ஒளியாக இருக்கும்?
அது உளி இருக்கிறவன் பேசணும்.
அப்படின்னா யாருக்கு? ஏ வணக்கம் வணங்க. புலி புலி யாருக்கு இல்ல? யாருக்கு யாருக்கு புலி இல்ல? உக்கால கேட்டியா?
உம்மால போட,
ஏய்
உம்மால போடு.
ஏய் போடா தூர, போடான்றா, போடா போடான்ற.
ஏய் உம்மால,
ஏய்
ஏய் விடு, நான் பாத்துக்கிறேன்.
ஏய் உம்மால உன் பேரு நாடே
சொல்ல முடியாது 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 முடியாது. போட்டா
டேச்சி வாடா.
யாரு
ஒரு பொட்டை சிரிக்கி போடான்னு கேக்குறா, அவளை தூக்கி போட்டு நக்கா.
கேக்குறா? ஏய் நறுக்காம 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 நறுக்காம.
ஆளு கடைகள்லாம் நாங்களே மாத்தி மாத்தி அடிச்சுக்கோம்.
யாரு? ஏன் அடிச்சுக்கிறான்? ஏன் அடிச்சுக்கிறான்?
உட்காருங்க. அவள் யார்?
யாரு கேளு.
இந்த நாடு வேற சொல்ல முடியாது, முடியாது, முடியாது என்பது எங்க சரித்திரத்தில் கிடையாது.
சொல்ல முடியாது முடியாது. டேய் என்னடா பண்ண போறேன்?
உம்மால தாலி அறுத்த பசங்க நாங்க.
கேக்குறவனே.
எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்து
ஏய் தொலைச்சிருவா.
வேற சொல்ல
என்ன அடிக்காதடா, நான் வலி தாங்க மாட்டேன்.
வலி தாங்காத பொம்பளை நீ இருந்தா என்ன, செத்தா என்ன? உம்மா அடிக்கிற அடியில இந்த கமலாபுரத்துலயே அரைப்படி மூத்திரம் பேஞ்சுக்கணும்.
வேண்டாம்டா, என்ன விட்டுடுறா.
ஆ விடணுமா?
ம் ம்
விடுவதற்காகத்தான் வந்திருக்கும் மாடி.
ஏய் என்னத்தை சொல்ல முடியாது.
வேற சொல்ல முடியாது. உம்மால உப்பார், உம்மால மூடி வாய வாத்தா உப்பார், உம்மால வாய மூடு, உம்மால உப்பார், உம்மால வாய மூடு, உம்மால உப்பார், உம்மால வாய மூடு, உம்மால உப்பார், உம்மால சூத்த கீசல் உன் பேர் என்ன?
யா பேர் யா பேர் யா பேர் யா பேர் யா பேர்
உம்மால வாய மூடு, உம்மால உப்பார்.
யா பேர்.
கேட்டியா? கேட்டியா அவள?
டென்ஷன் பத்தாத காட்ட.
ஏய் கேட்டியா அவள? ஆ சொல்லலையா? எப்படி கேக்குறது? ஆமா, நான் இப்போ உன்னோட பேரை கேட்கிறேன். உன்னுடைய பேர் என்ன?
யாப்பா
மூடுறா வாய. ஏய் உன்னுடைய பேர் என்ன?
யாப்பா
மூடு மூடு வாய, மூடு வாய. உன்னுடைய பேர் என்ன?
யாப்பா வாய மூட்டு சூத்தாயா சொல்லுவாங்க.
மூடுறா வாய. ஏய் இதே போல அடிச்சுட்டு வாய மூட எப்படா சொல்லுவா?
ஆண்டா
நான் ஆகா
நல்லா இருக்குதாடியா?
நல்லா இருக்கு. அவன் குடுக்கறான், நீ வாங்குற.
இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும்.
என்னது எச்சி வாய மூடு.
அதுதான் கேட்டுக்கிறேன். ஏய் மேடம்,
மாடமில்லடா, பெரிய தாவாரம்.
உன் பயிர் என்ன?
என்னுடைய பெயரா ஐயா ஐம்பது.
கேட்டுக்கடா ஒன்பது.
யாரு யாரா ஒன்பது? ஏய் மாமாவை பார்த்து ஒன்பதுல சொல்றா. ஏய் யாரு ஒன்பது?
ஆமா. ஏய்
ஏய் என்ன மாமா?
ஐ பேட்டா
அந்த மாமா இல்ல. ஏய்
போடு.
பாரு,
ஏய்
ஏய் வாடி போன்னு கூப்பிட்டேன், மரியாதை கத்துக்க உனக்கு.
சினம் கொண்ட சிங்கத்தை.
ஏய் மூடுற வாய போட தூர.
மேடம் வாங்க மேடம்.
வாடி போன்னு கூப்பிடுற.
செல்லம்
நான் ஒன்னா உன் மாமன் பொண்ணா அத்தை பொண்ணா?
செட்டு வேற எதுல வைக்க சொல்லு.
ஏய் மேல கை வைக்காத. நீ எங்கேயும் வைக்க போதுற போடா.
ஏய்
மா வந்து
எனக்கு ஆண்களினாலே சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது.
ஏய் தொடாம பேசு, தொடாம பேசு.
மாமா ஏ வா,
என்னடா
போறவனையும் விட மாட்டான்.
வயசு பத்தாது,
எதுக்கு
மூச்சு வாங்க கம்முன்னு உக்காந்துக்க. நீ நான் பார்த்து பேசிட்டாரு.
எனக்கு வயசாயிடுச்சு?
ஏய்
ஆமா, எதுக்கு அவனுக்கு வயசு பத்தாதுன்னு சொல்ற, மூச்சு வாங்கன்னு சொல்ற, பேசி பார்த்து இட்டுட்டு வரேன்னா எதுக்கு இட்டுட்டு வர?
அதுக்கு தான்
ஜலப்பற.
அதுக்குன்னா எதுக்கு?
அதுக்கு தான்
அதுக்குன்னா எதுக்குடா?
கேள்றா கேள்றா சீக்கிரம் கேள்றா.
ஐயோ அதுக்கு தான்.
அதான் எதுக்கு?
ஓ டப்பாக்கு டப்பாங்க. ஏய் வட்டி அழைத்த ஒரே ஒரு முத்தம், ஒன்லி ஒன்லி கிஸ்மி, ஒரு டச்சுமி.
என்னது வாய முட்ற நாயே ஏச்சி பாத்துற போடா.
ஏ வாமா, மண்ணு சாப்பிட்ற மனுஷன் நாங்கன்னா சாப்பிட்றோம். வாமா, ஒரே ஒரு முத்தம்.
அப்படியா? நீ ஒண்ணும் மனத்தவள. இங்க பாரு, எனக்காக என்னுடைய அண்ணன் காத்துக்கிட்டு இருப்பாரு. வடிவிட்டு நான் போகணும். ஏய் தொடாத, அண்ணன் இருக்கிறாரு.
எங்க எங்க போனோம்? நீ அண்ணன் கிட்ட போனா நாங்க யாராண்ட போறது?
நீ எங்கடா போ? என் அண்ணன் கோவிலாண்ட இருக்கிறாரு. என் அண்ணனுக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சது உன்னை இதே இடத்துல வெட்டிடுவாரு.
எத்தனை அண்ணனுங்களை பார்த்துருப்பேன் தெரியுமா? இந்த அண்ணன் ஆ தெரியும்.
என் அண்ணனை மாதிரி பார்க்க முடியாது.
தூங்கு மூஞ்சி ராஜானா ஓட்டமா.
ஏய் வா.
பெண்ணே, இந்த அழக கானகத்திலே தந்த தலைமையிலே என்னடா நான் எதுக்குடா இருக்கிறேன்?
இல்ல இல்ல இரு இரு, நான் எதுக்கு இருக்கிறேன் மச்சான்?
ஏய் இதால நீ ஓரம் கட்டிக்கா.
உனக்கு எனக்கு சண்டை வானா வானா.
எதுக்கு எதுக்குடா?
இத இதுக்கு அடிச்சுக்கின்னு செத்தவனுங்க எத்தனையோ பேர் இருக்கிறானுங்க.
ஆ ஏய்
வானா மச்சான், சொல்றது கேளு.
ஏய்
போடா,
நீ ஒரு பதினஞ்சு நாளைக்கு பாரு, நான் ஒரு பதினஞ்சு நாளைக்கு பார்த்து.
இதுல கூட்டு போயிரா இது.
ஒரு லாரியில இருந்தா ரெண்டு டிரைவர் இல்லை, இல்லைன்னா உடம்பு சூடாயிடும்.
ஆ யாருக்கா?
நீ டிரைவர் வேலை பார்த்தா நான் கில்லர் வேலை பார்ப்பேன்.
ஏய்
நீ டயரை அவுத்து மாட்டு, நான் சந்தில் பூந்து கிளி சரி.
ஆ கிரிசு கிரி கிரிசு அடிப்பேன், ஆளு ஏமாந்து அடிப்பேன். பெண்ணே, இந்த அழக கானகத்திலே தன்னை தனிமையிலே செல்கின்றாய். ஆனால் சிட்டு போல இருக்கின்றாய். உன்னை பார்த்து விட்டேன், உன்னை அடையலாம்.
போடா உள்ள. ஏய், இங்க பார்க்க கூடாது, நீ கண்ணு கட்டு போயிடும். போயிடு, உள்ள போயிடு.
நாங்க அது எப்படித்தான் கெட்டு போகுது?
கண்ணு கட்டு போயிட்ட, போடா உள்ள.
நானும்
போடா உள்ள.
மயிலே மயில நான் இறங்க போடுமா?
எப்படிடா போடும்?
அது நான் பால் வடியா படிச்சுக்குது.
ஏய்
அடிக்கிற அடியில உங்க அம்மா நீ ஏன் தானா படுத்துக்கிற பார்.
யாரு வீட்டுல உன் அக்கா தங்கச்சி இருப்பா, அவளை இட்டுட்டு வந்து படுக்க வை.
ஏன் தான் அக்கா
பெண்ணே, உனக்கு ஏய் பேச நேரமாடா இது?
அக்கா தங்கச்சி இருப்பாங்க.
ஐயா இங்க பாருங்கள் ஐயா, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், என்னை விட்டுருங்க ஐயா.
விட வேண்டுமா?
ம் என்னத்த
விடத்தானே வந்திருக்கின்றேன்.
என்னத்தா
போவதற்கு வரவில்லை அடி புள்ளிமானே. என்னத்தா வழி விடுவதற்காக நீ என்ன தப்பா நினைக்கிறியா?
வழி விடுவது
படிக்க உன்னை கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து இன்ப சுகத்தை அடையாமல் போகவே மாட்டேன். ஒரே ஒரு முத்தம் கொடுத்து விடு.
அடச்சி வாய முன்றா காம வெறிபிடிச்ச நாயி.
சீயா யாரு?
ஒரு பெண்ணை பார்த்தால் தாயாகவும் தங்கையாகவும் நினைக்க வேண்டும். அதையெல்லாம் விட்டுவிட்டு இப்படி உன்னுடைய காம இச்சைக்கு இணங்க சொல்கின்றாயே, அது ஒரு பொழுது முடியாது.
அனைவரையும் பார்த்து
நீ என்னதான் ஆசை வார்த்தை கூறினாலும் சரி, என்னுடைய மனம் மாறப்போவது கிடையாது.
ஒரு நாளோ மாறாதா?
உன்னுடைய காம இச்சைக்கு இணங்க முடியாது.
முடியாதா?
ஆமா,
அனைவரையும் தாயாகவும் தங்கையாக மதிக்கு விட்டால் எனக்காக மனைவியாக வருவது யார்? வேண்டாம், வீண்வாகும்.
உனக்காக அவர்கள் பிறந்திருக்கின்றார்.
என்னை கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் கொடுத்து விடு. என்ன சொல்ற?
முடியாது.
உன்னை பார்த்தால்
இதே இடத்துல என் உயிரே போனாலும் சரி, உன்னை கட்டி இணைத்து முத்தம் தர முடியாது.
சரி, அடி பேரனுக்கு விடுத்தவளே, கட்டி அணைத்து முத்தம் கொடுக்க முடிய முடியாதா? அடி கனவப்பா, ஓடே, அடி கனவப்பா, அத்தாத்தத்தை படித்தவளே, ஏய், ஒரே ஒரு முத்தம் கொடுத்த கெட்டா போயிடுவேன். சரி, ஒரே முத்தம் கொடு, ஒரே ஒரு முத்தம் கொடு, கொடு, கொடு.
முடியாது, முடியாது,
முடியாது. உன்னை அடித்து விட்டேன் என்று கவலைப்படுகின்றேன். கட்டி அணைத்து முத்தம் கொடுக்க முடிய முடியாதா?
முடியாதுடா, முடியாது.
முடியாது. பிடித்தவரே, காதலிக்க அழைக்கிறேன், கட்டி அணைக்க துடிக்கிறேன், அன்பே அருகில் வா என்று ஏ ரசாத்தி எனக்கு ஒரு முத்தம் தாயே. ஒரே ஒரு முத்தம்
முடியாது.
சொல்லு.
ஓடாத ஓடாத.
தக்கா, முத்தழகு, முத்தழகு, என்ன இது? என் தங்கையின் அழுகுரல் கேட்கின்றது. என் தங்கைக்கு என்ன நடந்தது ஒன்றுமே புரியவில்லையே. தக்கா, முத்தழகு, நீ எங்கம்மா இருக்க? எங்கம்மா இருக்க? தக்கா, முத்தழகு.
மகனே.